ஹாய் நண்பர்களே, உங்க வாழ்க்கையையே மாற்றி அமைக்க போற ஏழு சூப்பர் பாடங்கள் இருக்கு. இத கத்துக்கிட்டா உங்க சக்தி வீணாகாம நீங்க ஜெயிக்கலாம். வாங்க பார்க்கலாம். உங்க கையில இருக்கிறத மட்டும் கவனிங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிச்சு உங்க சக்தியை வீணாக்காதீங்க. கஷ்டமான விஷயங்களை தைரியமா எடுத்துக்கோங்க. சௌகரியமா ஒரே இடத்துல இருந்தா அங்க வளர்ச்சியே இருக்காது. உங்க நேரம் விலை மதிப்பற்றது. அத ஒரு போர் வீரன் மாதிரி ரொம்ப கவனமா பாதுகாக்கணும். நான்ங்கிற அகந்தையை அடக்கிக் கொள்ளுங்கள். அகந்தையை விட்டா பல கதவுகள் உங்களுக்கு திறக்கும். திமிரா இருந்தா திறந்த கதவு கூட மூடிரும். உணர்ச்சிகளை நீங்களே ஆளணும், அது உங்களை ஆளக்கூடாது. கோபமோ சோகமோ அது உங்களை கட்டுப்படுத்த விடாதீங்க. வெறும் பேச்ச நம்பாதீங்க, செயலுக்கு மட்டும் மதிப்பு கொடுங்க. சும்மா பேசுறவங்க கிட்ட இருக்காதீங்க. தோல்வியையும் இழப்பையும் ஏத்துக்கோங்க, பயப்படாதீங்க. அதுதான் நமக்கு வாழ்க்கையோட சிறந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கும் ஆசான். இந்த ஏழு பாடங்களையும் நீங்க மனசுல ஏத்துக்கிட்டா உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். நீங்க ஜெயிக்க போறீங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல நான் மாறுவேன்னு சொல்லுங்க.